வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுக்கு கிராமத்து Vivasayi. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தட்டைப்பயிர் சாகுபடி தோட்டத்தில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தட்டைப்பயிர் சாகுபடி பண்ணுற தோட்டத்தில் தாங்க இருக்கோம். என்ன நண்பர்களே, யாரையுமே காணும். வாங்க வாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து Vivasayi. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தட்டைப்பயிர் சாகுபடி தோட்டத்தில் தாங்க இருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம தட்டைப்பயிர் சாகு பண்ணுற இடம். இப்போ நம்ம அங்கே தாங்க இருக்கோம். இங்கே நம்ம முளைச்சிருக்க செடி என்ன செடி அப்படின்றது யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம லைவுக்கு புதுசாக வர சொந்தங்கள் அனைவரும் மறக்காமல் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஒருத்தர் கூட விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் கிடையாதாங்க. விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண சரி சரி. லைவ் பார்த்து கொண்டு இருக்க நண்பர்கள் எல்லாருமே வெளியேறீங்க, ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரில. விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையா? ஏன் விவசாயிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? யாராவது ஒருத்தர் ரீசன் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இதனால தான் ப்ரோ விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இதனால தான் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க. லைவ் பார்க்குற நண்பர்கள் ஒரு ஹாய்ன்ற கமெண்ட். வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். பாலாமணி வணக்கம். லைவ் பார்க்குற நண்பர்கள் விவசாயிக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஏதாவது ஒரு ரீசன் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயிக்கு இதனால தான் ப்ரோ சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஒரு காரணத்தினால தான் ப்ரோ விவசாயிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இது என்ன செடி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். ப்ரோ நான் வந்து மதுரை ப்ரோ. உங்களில் யாருக்காவது இங்கே முளைச்சிருக்க இந்த செடி பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடி எந்த விதையிலேருந்து முளைச்சி வந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு விஷயத்தினால தான் ப்ரோ நான் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒய்ஃபா ரொம்ப பிடிக்கும்.
நம்ம லைவ் பார்க்குற அனைத்து சொந்தங்களுக்கும் முதல் வணக்கம். நான் உங்கள் கிராமத்து விவசாயி. நம்ம போட்டிருக்க விதை இப்போ முளைத்து வந்திருக்கு. இது என்ன செடி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம கையாலே போட்ட விதை முளைத்து வந்திருக்கு. எந்த விதையிலேருந்து முளைச்சி வந்திருக்கு அப்படின்றத பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
உனக்கு என்ன
கிராமத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம்.
சந்தோஷுக்கு என்ன? சும்மா இருற.
வணக்கம், நான் உங்கள் கிராமத்து விவசாயி.
லைவ் போய்கிட்டு இருக்கு பாய்.
பாய் வேண்டாவா? சாவி எடுத்துட்டு போடா. டேய், சாவி எடுத்துட்டு போடா.
மாப்பிள்ள பாட்டா மத்தியா, பாட்டா மத்தியா, காப்பி ரேட் விழுகுமியா
ஏற்கனவே வேலை புண்டையில இருக்கேன், நீ வேற ஏமா
என்ன பிளாச்சு?
உங்களை விட்டு போயிட்டாங்க தெரியாம.
ஏண்டா லவ் பண்ணிடலாம் உனக்கு தேவையா தெரிஞ்ச புள்ள இப்போ தேவையா ஆயிடுச்சா? என்ன
பாய். Live bye, no bad.
Okay.
ஒருத்தி
ஓட்டாதங்கடி, கையடா போட்டு படம் வச்சு
இது எந்த விதையிலேருந்து முளைச்சி வந்த செடி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ப்ரோ
இந்த உலகத்தில் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையா? ஒருத்தர் கூட லைனில் இல்லையே. என்னப்பா
வேற நீ
ப்ரோ
பேச பாரு.
எவனாவது லைனில் இருந்தால் அவ்வளோ பேசுறது. இப்போ ஜீரோ காட்டுது.
இல்லை இல்லை இல்லை, ப்ரோ, ஒன்றும் தெரியாது.
வந்துட்டேன், ரெண்டு பேரும் வந்துட்டேன்.
நீ வேற ஒரு வயசுல இருக்கு ப்ரோ.
வா.
வேணா போட்டு விடு ப்ரோ.
பத்தாலே ப்ரோ. அது பாட்டுக்கு இருக்கு. மாடி வேலை. நீ மாமா வாயா போ.
இப்படி பிடிச்சிட்டு நமக்கு லைவ் ஆன் பண்ணுறேன். நான் பேசுகிற நம்பர். லைவ் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் ஒரு ஹாய் கமெண்ட் பண்ணுங்கள். Karthik Raja, Karthik Raja, hi hi hi. பொறுமை ப்ரோ. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணிக்கிறேங்க. இங்கே முளைச்சிருக்க செடி எந்த விதையிலேருந்து வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ நம்ம வந்து மதுரை ப்ரோ, மதுரை. என்ன போட்டீங்க? தாத்தோடி பிரியாவை.
ப்ரோ.
ஆ கார்த்திக் ராஜா ராஜா கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
டேய்
சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள்.
டேய்
எப்படி ப்ரோ கண்டுபிடிச்சிங்க அது தட்டைப்பயிர் செடி அப்படின்றத?
காசு வேற அமுச்சு விட்டு போன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒய்ஃபா ரொம்ப பிடிக்குமா?
சூப்பர் ப்ரோ, நீங்களும் விவசாயி தானா? அங்கே கேட்குதாடா சவுண்டு? லைவ்ல கேட்குதா சவுண்டு? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இது பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் சாகுபடிங்க.
Super bro, super bro. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். லைவுக்கு வரட்டும். நம்ம லைவ் பார்க்குற அனைத்து சொந்தங்களுக்கும் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எந்த விதையிலேருந்து முளைச்சி வந்திருக்குதுன்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஒவ்வொரு நண்பர்களும். நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே வச்சுருப்போம் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்றத. ஏன் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்றத ஒவ்வொரு நபரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறணும்.
ஆமா, ஓகே.
லைவில் இருக்க சொந்தங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம தட்டைப்பயிர் சாகுபடிங்க. நம்ம கையாலே நட்ட விதைகள் எப்படி முளைத்து வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைவாக நீங்கள் பார்க்குறீங்க கிராமத்து விவசாயம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற.
உளுந்து
ஒரே போச்சியா?
என்ன அவ்வளோ நாளைக்கு
வேற போட்டு இருக்கீங்களா?
பேசுங்க.
என்ன வேற என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு? நான் ஓல் வாங்கிட்டேன். ஆமா, ஓல் வாங்கி கொடுக்கணும்னா நீ ஓல் வாங்கி எல்லாம் போய் தாங்கி
3 பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. பார்க்குறது 3 பேர். அது விவசாய நண்பர்களுக்கு வணக்கம், வணக்கம். நம்ம லைவ் பார்க்குற அனைத்து சொந்தங்களும் மறக்காமல் ஒரு ஹாய் பண்ணுங்கள், ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்றத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு வாரம் பேசாம இருக்க
இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி தெரியுற இந்த செடி பேர் என்னன்றது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியோட பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.